சுமார் ஒரு ஐநூறு தொழிலாளர்கள் குடும்பம் வந்து இங்கே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட குடும்ப நபர்கள் வந்து இந்த மாஞ்சோலை மலைப்பகுதியில் இருக்காங்க. தொண்ணூத்தொம்பது வருஷம் குத்தகை ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டோட முடியுது. அதை நீதிமன்றம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டுக்குள்ளே இந்த பகுதியை முழுவதுமே காலி செய்து தமிழக அரசிடம் ஒப்படைக்கணும்னு சொல்லி இந்த நிறுவனத்துக்கு ஒரு உத்தரவும் பிறப்பிச்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் தற்போது இந்த மாஞ்சோலை பகுதியில் உள்ள மக்களை வந்து விருப்ப ஓய்வு கொடுத்து கீழே இறக்குவதற்கான அந்த பணிகளை வந்து நிறுவனம் மேற்கொண்டிருக்கு. ஜூன் பதினாலு பதினைந்து தேதிகளோட பலர் வந்து இந்த விருப்ப ஓய்வுக்கான அந்த ஒரு அனும அந்த கடிதத்தையும் வந்து நிறுவனத்திடம் ஒப்படைச்சிட்டாங்க. தற்போது அவங்க வந்து கீழே இறக்குவதற்கான அந்த பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நீதிமன்றம் வந்து மறு குடியமைப்பு செய்கிற வரைக்கும் அவங்கள கீழே இறக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இங்கே உள்ள தொழிலாளர்கள் கீழே இறங்குனா நாங்கள் என்ன செய்வோம் அப்படிங்கிறது தெரியாமல் தான் இருக்குது அவங்களுக்கு.
இப்படி நூற்றாண்டு பழமைமிக்க மாஞ்சோலை தேயிலை தோட்டங்களில் இருந்து தொழிலாளர்கள் பிரிக்கப்படுவது தாயிடம் இருந்து பிள்ளையை பிரித்து கொண்டு போகும் வழியை தருகிறது. தேயிலை தோட்டங்கள் மாஞ்சோலையின் அடையாளம் என்றாலும் எங்கு திரும்பினும் பசுமை பொழியும் வனங்கள், கண்ணுக்கு குளிர்ச்சியாய் வண்ண வண்ண மலர்கள், வணக்கம் வைத்துவிட்டு போகும் வன விலங்குகள் என இந்த இயற்கை அதிசயமான மாஞ்சோலையின் மற்றொரு மகத்துவம் மழை. இந்தியாவிலேயே அதிக நாட்கள் மழை பெய்யும் பகுதிகளின் வரிசையில் முந்திக் கொண்டு முதலிடத்தை பிடிக்கின்றன மாஞ்சோலை, நாலுமுக்கு, காக்காட்சி உள்ளிட்ட மலை கிராமங்கள். வேறெந்த மாவட்டத்திற்கும் இல்லாத சிறப்பு நெல்லைக்கு உண்டு. அது என்ன தெரியுமா? நெல்லையில் ஐந்திணைகளும் உண்டு. இந்தியாவில் அதிக மழைப்பொழிவு பெறும் பிரதேசமாக கருதப்படும் சிரபுஞ்சியில் கூட வடகிழக்கு பருவமழையின் போது மழை இருக்காது. ஆனால் மாஞ்சோலையில் அப்படியில்லை.
உலகிலேயே அதிக மழை பெறக்கூடிய பகுதி வந்து சிரபுஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சிரபுஞ்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜூன் டு அந்த செப்டம்பர் வரையிலான காலகட்டங்களில் தான் மழை இருக்கும், அதிகமாக இருக்கும். இதே இது பார்த்தீங்கன்னா நமக்கு மாஞ்சோலை பிரதேசத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியாவிலேயே ஒரு வடகிழக்கு பருவமழை காலத்தில் வந்து ஒரு அதிக மழை பெறக்கூடிய பகுதி. குறிப்பாக வந்து நமக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமான மழையை வந்து இதுதான் பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட அந்த மூணு மாதத்துலேயே மழையோட அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லிமீட்டர் வரைக்கும் நமக்கு மழை அளவு இருந்திருக்கு.
அதெப்படி மாஞ்சோலையில் மட்டும் வடகிழக்கு பருவமழையின் போது அதிக மழை பொழிகிறது?
இந்த திருநெல்வேலி மாவட்டம் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கடலும் மழையும் வந்து ஒரே மாவட்டத்தில் இருக்கிறதுனால அந்த வடகிழக்கு பருவமழை காலங்களில் அந்த வங்கக்கடல்லிருந்து வீசக்கூடிய அந்த ஈரப்பதம் மிக்க காற்றானது மாஞ்சோலையானது ஒரு உயரமான மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, அந்த மலையானது தடுக்குது. தடுக்கிறதுனால ஃபுல் மாய்ஸ்சரும் அங்கேயே வந்து தடுக்கப்பட்டு மாஞ்சோலை வந்து அதிக மழை பெறதுக்கு ஒரு காரணமாக அமையுது.
தமிழகத்தின் சிரபுஞ்சி மாஞ்சோலைதான், அதில் மாற்று கருத்தே இல்லை என மாறு தட்டி சொல்கிறார் தனியார் வானிலை ஆர்வலர் ராஜா.
இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தெ மேற்கு தொடர்ச்சி மலைகளும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தான் மழை பெறும். ஆனால் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள மலைப்பகுதி மட்டும்தான் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அதிகமான மழை பெறும். அவலாஞ்சியில மழை பதிவாகும் தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்பாறை சின்ன கல்லாறிலும் மழை பதிவாகும் தான். அது எல்லாமே உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை காலத்தில் மழை பதியக்கூடியது. அப்படியே நீங்கள் தென்மேற்கு பருவமழை காலத்தில் அவலாஞ்சி அப்புறம் வால்பாறை எல்லாம் மழை பதிவானாலும் உங்களுக்கு ஆண்டு மழைப்பொழிவு எடுத்துக்கிட்டோம்னா அந்த பகுதியில் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு மாஞ்சோலை தான் அதிகம். அதாவது தமிழகத்தின் சிரபுஞ்சி அப்படின்னா அது மாஞ்சோலை தான் சார், அதில் மாற்றிக்கிறதே கிடையாது.
மாஞ்சோலையில்தான் வருடத்தில் சராசரியாக இருநூற்று ஐம்பது நாட்கள் வரை மழை பொழிகிறதாம். இவ்வளவு பெருமை மிக்க மலை பிரதேசமான மாஞ்சோலையின் பெருமைகளை பெரும்பாலானோர் அறியாததுதான் பெரும் சோகம்.